முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, poovadaikari amman vadivam சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, பூவாடைக்காரி அன்னை என்ற திருநாமத்திலே அடியார்கள் இருவேறு வடிவமாக வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அந்த இருவேறு வடிவங்களில் ஒரு வடிவமானது ஆதிசக்தியின் அன்னையின் அம்சமாக விளங்கக்கூடிய பூவாடைக்காரி அம்மன் என்ற திருநாமத்திலே அடியார்கள் வழிபாடு செய்து வருகின்றார்கள். இந்த ஆதிசக்தியின் அன்னையின் வடிவமாக விளங்கக்கூடிய பூவாடைக்காரி அம்மன் சார்ந்த தகவல்களை ஏற்கனவே நமது Tamil vedham 92 சேனல்ல பதிவு செய்து இருக்கின்றோம். அந்த காணொளி பதிவை இன்னும் பார்க்காத அடியார்கள் அம்மன் என்ற பிளேலிஸ்டில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக ஒரு இல்லத்தில் இறந்து போன பெண் குழந்தையை தெய்வமாக பாவித்து தொடர்ந்து வழி வழியாக வழிபாடு செய்து வரக்கூடிய அடியார்களும் பூவாடைக்காரி அன்னை என்ற திருநாமத்திலே வழிபாடு செய்து வருகின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அவ்வாறு வழிபாடு செய்யக்கூடிய அந்த தெய்வத்தை வீட்டு தெய்வம் என்ற திருநாமத்தை கொண்டும் அழைக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு வழிபாடு செய்யக்கூடிய அந்த தெய்வத்தை எவ்வாறு வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்கக்கூடிய அடியார்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு முறையை கையாள்வார்கள். ஆக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதியவர்களிடம் கேட்டுதான் அதன்படிதான் அந்த வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, ஆதிசக்தியின் வடிவமாக விளங்கக்கூடிய பூவாடைக்காரி அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் பூசை முறைகளும் வேறு. நமது இல்லத்தில் இறந்து போன ஒரு பெண் குழந்தையை வீட்டு தெய்வமாக்கி பூவாடைக்காரி என்ற திருப்பெயரிலே வழிபாடு செய்கின்றோம் இல்லையா, அந்த வழிபாட்டு முறைகளும் பூசை முறைகளும் வேறு. இருவேறு வழிபாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் அடியார்கள் இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீகம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.